விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். வீடியோ பார்க்க வந்த சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, எல்லாருமே வந்து தம்ப்நெயில் பார்த்து தான் உள்ளுக்கு வந்திருப்பீங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி இப்போ மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்குது அப்படின்னு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ மாடு விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோ பாருங்கள். தென் உங்களுக்கு வந்து ஃபார்மிங் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா பாருங்கள். இப்போ மாடு ஒரு மாடு இல்லை ரெண்டு மாடு 50 மாடு வச்சுருந்தாலுமே அதுக்கு முக்கியமாக எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனைங்கிறது தீவனம் தான். ஏன்னா நம்ம எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்றபடி தான் பால் கறக்கும். ஏன்னா பாலுக்காக தான் மேக்ஸிமம் எல்லாருமே வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு முன்னாடி காலத்துலலாம் ஒரு மாடு ரெண்டு மாடு இருந்தாலே நம்ம வந்து நல்ல profit பார்க்க முடியும், ஒரு ஃபேமிலி ரன் ஆக முடியும். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து தான் ஜிஞ்சுவா புல். இது வந்து ஒரு 4 அடி வரை. இது வந்து எப்படின்னா, இப்போது நேப்பியர்லாம் எப்படின்னா நம்ம அதோட தண்டை வெட்டி வச்சா மண்ணில் புதைச்சி போட்டால் தென் அது வந்து முளைச்சி வந்துடும். இது எப்படின்னா இது ஒரு விதை. இதை கரெக்டாக நார்மலாக இந்த சோளத்தட்டு விதைக்கிற மாதிரி விதைய விதைச்சி விட்டு மண்ணை உழுது சமன்படுத்தி அப்படியே விட்டாலே போதும், கரெக்டாக வந்துடும். இது எப்படின்னா ஒரு 4 அடி வரை வளர விடுங்க. எந்த அளவுக்கு வாய்ஸ் கிளியர் ஆகுதுன்னு தெரில, ஏதாச்சும் கிளியர் ஆகலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்கும். 4 ஃபீட் வரை 4 அடி வரை அதை நீங்கள் வளர விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா 4 அடிக்கு மேலே போச்சுன்னா அது சாஞ்சிரும், சாஞ்சு அது ஒடிகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா உண்மையிலே உங்கள் மாடு வந்து அதிகமாக பால் கறக்கணுன்னா இந்த ஜிஞ்சுவா புல் வந்து இது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன்னா இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக. ஏன்னா நாங்கள் வந்து ஜஸ்ட் 2 இயர்ஸாக இது வந்து இந்த புல்லை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த புல்லோட விதை எப்படி நீங்கள் வாங்குறதுன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்க நீங்கள் பால் ஊற்றிட்டு இருக்க பால் சொசைட்டியில் கேட்டாலும் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஜஸ்ட்டு மருத்துவமனை, இந்த கால்நடை மருத்துவமனை அதில் நீங்கள் கேட்டாலும் கொடுப்பாங்க இந்த ஜிஞ்சுவா விதை. இல்லைன்னா யாராவது அதிகமாக குவான்டிட்டியில் வச்சுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்கலாம். ஏன்னா இது பாருங்கள், ஜஸ்ட்டு 15 நாளில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு ஒரு விதையை பார்க்க முடியுமா? ஜஸ்ட்டு 15 டேஸில். இப்போது உங்களுக்கு வந்து நாட்களும் கம்மியாக இருக்கும். இப்போ ரெண்டு கையிலையும் பிடிச்சிருக்கு, எவ்வளோ நீட்டாக அது வச்சுருக்கு பாருங்கள். இது மாடுங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே எஃபெக்டிவான ஒரு தீவனம் தான் இது. இப்போ நான் மதிய டைமில் வந்து எங்கள் மாடு நாங்கள் farm வச்சுருக்கோம், சொந்தமாக வச்சுருக்கோம். ஸோ எங்கள் மாட்டுக்கு நாங்கள் வந்து புல் அறுத்து போடுறதுக்காக இந்த வந்திருக்கேன். ஸோ இதை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு காமிக்கணும், அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறது. சொந்தமாக தான் வீடியோ எடுக்கிறேன். மதிய டைமு சரியான வெயில், எதுவும் தெரில. மொபைல் வேறு அப்படியே பழுத்து இருக்குது. ஒரு கேமரா செட்டப் எதுவுமே கிடையாது. சும்மா ஃபோன் கேமராவில் தான் இந்த சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஏன்னா 3 lakhs மேலே வியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ அதிகமாக பார்க்குறீங்க, கமெண்ட்டும் பண்ணுறீங்க, பேட்ஸ் கமெண்ட்டும் வருது. ஸோ அதை I don't care, I ignore.
இப்போ ஸோ பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்கள் ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் பிடிச்சிருந்தா, நீங்கள் சாப்பாடு உண்மையாக ரசித்து ருசித்து சாப்பிட்றீங்கன்னா, ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படி ஒரு ஆசை இருக்கிறவங்க எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்கவே மாட்டேன். அந்த கவுண்ட் எங்களுக்கு தேவையில்லை. உண்மையாக விவசாயம் பிடிக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் பிடிக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அதை பண்ண ஆசை இருக்கிறவங்க, தென் ஃபார்மிங் பிடிச்சவங்க, farm பண்ண பிடிச்சவங்க, ஸோ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நம்ம வந்து பிஸ்னஸ் ஐடியா உள்ளவங்க எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கைடன்ஸ் நான் கொடுக்குறேன். ஏன்னா நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து விவசாயம் எங்கள் ஃபேமிலி சைடில் பண்ணுறாங்க. ஸோ நானும் வந்து பார்த்து வளர்ந்தோன்னா அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இப்போது விவசாயிங்க அவங்கக்கிட்ட இருக்கிற பெரிய ப்ராப்ளமே என்னென்னா, நீங்கள் விளைவிக்கிற உங்களோட அந்த பொருளுக்கு வந்து அதிகமான காசு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது, கவர்மெண்ட் மானியம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் மானியம் கிடைக்கலன்னா நீங்கள் வச்சுருக்க என்ன பொருளாக இருந்தாலும் அதை நீங்கள் தகுதி உயர்த்தலாம். தகுதி உயர்வு கூட்டிட்டிங்கன்னா கவர்மெண்ட்கிட்ட இல்லாமல் நம்மளே இ-காமர்ஸில் செல் பண்ணுறான், அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் செல் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம இம்போர்ட்டிங் பண்ணலாம், ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ எக்கச்சக்கமான வழி இருக்குது, நிறைய வழி இருக்குது. ஸோ அதோட ஐடியாஸ் எல்லாம் நான் A to Z உங்களுக்கு வந்து சொல்லி தரேன் எப்படி எப்படின்னு. ஜஸ்ட் இப்போ 2 மாடு வச்சுருக்கவங்களுக்கு கூட இந்த ஜிஞ்சுவா புல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் இந்த ஜிஞ்சுவா புல் வாங்குறதும் ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு கடுகு விதை மாதிரி தான் இருக்குது விதை. நீங்கள் டிராக்டர் ஓட்டிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இதை விதைச்சி விட்டாலே போதும். விதைச்சி அதை களைச்சி விட்டாலே போதும், எருத்தெல்லாம் போட்டு. ஸோ ஈஸியாக வளர்ந்து வந்துடும். ஜஸ்ட்டு 15 நாள்லேயே உங்களுக்கு அறுக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். ஜஸ்ட்டு 4 அடி வரை இது வளர்ந்துட்டே போகும். ஆனால் 4 அடி வரை நீங்கள் அதை வளர விடுங்க. வளர விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதிகமான பால் உங்கள் மாடு கறக்கணுன்னா இதை வந்து நீங்கள் வந்து இப்படி அறுத்து நீங்கள் வந்து மாட்டுக்கு போடுங்க. ஸோ வீடியோவோட எண்டில் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் கமெண்ட்ஸில் ஏதாச்சும் கேட்கணுன்னா, ஏதாச்சும் எங்ககிட்ட கேட்கணுன்னா நீங்கள் வந்து கேட்கலாம் எப்படின்னு. இது நாங்கள் மதியம் ஒரு 2 மணிக்கு ஷூட் பண்ணோம். சரியான வெயில். இப்போ தெரியும்ல உங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படி வெயில் காயுதுன்னு. அதே தான் இதை நாங்கள் அறுத்தது. அதோட லீஃபை பாருங்கள் எந்த அளவுக்கு இது இருக்குது அப்படின்னு. குவான்டிட்டி கொஞ்சம் அறுத்தது, ஆனால் நல்லபடியாக வந்திருக்கு. ஜஸ்ட்டு 15 நாளானது அறுவடைக்கு தயாராக இருக்கிற ஜிஞ்சுவா புல். ஸோ அதோட லாஸ்ட்டு ஃபைனல் டச் வீடியோ அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எல்லாருமே. ஸோ இதோட விதை வேணும் அப்படி எங்களுக்கு கிடைக்கல, எங்கள் பண்ணையில் கேட்டால் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க, இல்லை பால் ஊற்றுற பால் சொசைட்டியில் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன், அரேஞ்ச் பண்ணிடலாம். அவ்வளோ விவசாய சொந்தங்களுக்கு.